தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு நெல்லை மேலப்பாளையம் பஜார் திடலில் முப்பெரும் விழா நடைபெற்றது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா, மத நல்லிணக்க பொங்கல் விழா, பைசன் திரைப்பட விருது விழா, திமுக மூத்த முன்னோடிகளை கௌரவிக்கும் விழா ஆகிய முப்பெரும் விழா மேலப்பாளையம் பஜார் தியேட்டரில் நடைபெற்றது. விழாவுக்கு பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மு. அப்துல் வாக்கப் தலைமை தாங்கினார். மேலப்பாளையம் மண்டல தலைவர் ஹஜிதா இக்லாம் பாசில்லா, மாநகர துணை செயலாளர் அப்துல் கையூம், மேலப்பாளையம் பகுதி செயலாளர் துபாய் சாகுல், மூத்த முன்னோடி மூன் மசூது, மாநகர பிரதிநிதி பீர் மஸ்தான், பகுதி பொருளாளர் எட்வர்ட் ஜான் மற்றும் பலர் முன்னிலை வகித்தனர். விழாவில் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வாக்கப் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் திமுக தலைமை கழக பேச்சாளர்கள் நெல்லை முத்தையா, கவிஞர் மூர்த்தி, சீபா ராவணன், மில்க் குமார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை நெல்லை மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் மற்றும் திரைப்பட சங்க பொதுச் செயலாளர் ரகுமான் ஷா, மேலப்பாளையம் பகுதி சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் முகமது மீன் கனி ஆகியோர் செய்திருந்தனர்.
நாடெங்கும் நம்ம துணை முதல்வருடைய பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. துணை முதல்வர் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞரின் பேரன், நம் முதல்வர் அவர்களின் அன்பு மகன். அது மட்டுமல்ல, தினம் தினம் உழைத்து கொண்டு உங்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்ற ஒரு சாதாரண தொண்டனாகத்தான் அவரை காட்சி அளிக்கின்றார். பார்ப்பதற்கு இனிமையாகவும் பழகுவதற்கு இனிமையாகவும் பார்ப்பதற்கு அவர் கனிவாகவும் அன்பாகவும் எல்லோருடையும் பழகக்கூடியவர். அப்படிப்பட்டவர் தான் இந்த துணை முதல்வர். ஏனென்றால் அவர் முத்தமிழறிஞர் கலைஞரின் பேரன். அவரிடம் இந்த வெள்ள நேரத்தில் நான் அவரோடு அதிகமாக பழகக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. தாமிரபரணியின் இரு மரகிலும் கரையோரம் வெள்ளம் கரை புரண்டு ஓடு ஓடுகின்றது. திருநெல்வேலி இதுவரை பார்த்திராத வெள்ளம். அந்த நேரத்தில் நம்ம ஒரு பதினேழு நேரம் நேரத்தில் ஓடோடி வந்து இந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கோடு இந்த மாவட்டத்திற்கு வருகை தந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணத்தை வழங்கி அன்றைக்கு நம்ம மாவட்ட மக்களுடைய வேதனையை தீர்த்தவர் நமது துணை முதல்வர் அவர்கள்.